வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் Tamil Eligibility Test 46வது கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். இந்த கொஸ்டின் பேப்பர் தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நடந்த Tamil Eligibility Test. அதாவது இந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதின்னு நினைக்கிறேன். இந்த combined technical service நான் இன்டர்வியூ போஸ்ட்டு இதுக்கு நடந்த இந்த Tamil Eligibility Test இது வந்து group4க்கு அப்புறம் லாஸ்ட்டாக நடந்தது. இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், பின்வருவனவற்றுள் வினை சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி விளையாடு. வினை சொல்லை கண்டறிக, விளையாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இளமை எனும் சொல்லின் எதிர்ச்சொல் யாது? முதுமை. இளமை எனும் சொல்லின் எதிர்ச்சொல் முதுமை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஆதவன் ஞாயிறு. ஆதவன் ஞாயிறு. டவுன் பஸ்ஸில் மகளிர் இலவசமாக பயணம் செய்யலாம். டவுன் பஸ் இணையான தமிழ் சொல் தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நகர பேருந்து. டவுன் பஸ் இணையான தமிழ் சொல் தேர்க, நகர பேருந்து. கண்டான் வேர் சொல்லை தருக, கான். கண்டான் வேர் சொல்லை தருக, கான். வேர் சொல்லை கண்டறிக. ஆட்டம் ஆட்டம் ஆடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆட்டம் ஆடு. ஒருமை பன்மை அறிந்து எழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா நெற்கதிர்கள் விளைந்தது மாடுகள் மேய்ந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. நெற்கதிர்கள் அப்படிங்கிறது பன்மை, ஸோ விளைந்தன அப்படின்னு பன்மையில் வரணும். அதே மாதிரியே மாடுகளும் பன்மை, மேய்ந்தன அப்படின்னு பன்மையில் வரணும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நெற்கதிர்கள் விளைந்தன மாடுகள் மேய்ந்தன. இதுக்கான answer option C. Next question, ஒருமை பன்மை பிழைகளை திருத்தி எழுதுக. மலர்கள் மலர்ந்தது வண்டுகள் பறந்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா மலர்கள் பூக்கள் மலர்ந்தன வண்டுகள் பறந்தன அப்படின்னு வரணும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பூக்கள் மலர்ந்தன வண்டுகள் பறந்தன. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருள் வேறுபாடு உணர்க. மனம் மனம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பூ மனம் உள்ளம். அதாவது 3 சுழினா மனம் பார்த்தீங்கன்னா வாசனையை குறிக்கிறது, 2 சுழினா மனம் பார்த்தீங்கன்னா உள்ளம் இதை குறிக்கிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் மனம் மனம் பூ மனம் உள்ளம். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு தருக. மலை மாலை. மலை அப்படின்னா குன்று, மாலை அப்படின்னா நேரம். மலை மாலை குன்று நேரம். பிழையான தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது. ஏன்னா இதில் காலையில் பார்த்தீங்கன்னா லை மாற்றி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே மனம் வீசியதில் நான் பார்த்தீங்கன்னா 2 சுழி நா கொடுத்துருக்காங்க, 3 சுழி நா தான் வாசனைக்கு வரும். ஸோ இது தப்பு, பிழையான தொடர் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது அப்படிங்கிறது தான் இதில் பிழையான தொடர். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா காளைகளை பூட்டி வயலை உழுதனர், மலை மீது ஏறி கல்வெட்டுக்களை கண்டறிந்தனர், நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கின. இது எல்லாமே சரி. நெக்ஸ்ட்டு மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக.
இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கொழுந்தாடை கரும்பின் நுனிப்பகுதி. கொழுந்தாடை அப்படிங்கிறது கரும்பின் நுனிப்பகுதி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவ்வை அப்படின்னா இளம் காயின்னு கொடுத்துருக்காங்க. கவ்வை அப்படின்னா இந்த கொம்பு வகையில் குறிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே கச்சல் அப்படிங்கிறது வாழை பிஞ்சு தான் பார்த்தீங்கன்னா கச்சல்னு சொல்லுவாங்க. நுழாய் அப்படின்னா இளம் பாக்கு. இதெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் டி கொழுந்தாடை அப்படிங்கிறது கரும்பின் நுனிப்பகுதி. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த 10th ஸ்டாண்டர்டில் தமிழ் சொல்வளம், அதாவது தேவநாய பாவனார் எழுதுனா அந்த உரை பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து 10th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் இயர்லேயே இந்த லெசன் இருக்கும். இந்த லெசன்லேருந்து தான் இது கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் பேப்பர்லேயே அந்த லெசன்லேருந்து இன்னொரு கொஸ்டின் கூட கேட்டிருப்பாங்க. அந்த லெசன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. குரூப் 4லேருந்தும் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த லெசன் வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்குங்க. அதிலிருந்து 1 or 2 question கூட வரலாம். ஸோ அந்த லெசனை கண்டிப்பாக நல்லா படிச்சுக்குங்க குரூப் 2க்கும். நெக்ஸ்ட்டு கொஸ்டின், பேச்சு வழக்கு தொடர்களில் உள்ள பிழை திருத்தம் கண்டறிக. ஆத்தங்கரைக்கு மேற்கே உள்ளது அந்த அழகிய சிற்றூர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆற்றங்கரை. ஆத்தங்கரை அப்படிங்கிறதுக்கான எழுத்து வழக்கு என்னன்னா ஆற்றங்கரை. ஊர் பெயரின் மருவை தெரிவு செய்க. சைதாப்பேட்டை சைதை. சைதாப்பேட்டை சைதை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். தூசு என்பதன் பொருள் பட்டு. தூசு என்பதன் பொருள் பட்டு. கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடு. எங்கள் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. எங்கள் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. சரியான பொருளை கண்டறிதல். முனிவு சினம். முனிவு சினம். ஓரெழுத்து ஒரு மொழி. வி பறவை. வி பறவை. கேடு என்பதன் எதிர்ச்சொல் நலம். கேடு என்பதன் எதிர்ச்சொல் தருக நலம். முற்றுப்புள்ளி எங்கு இடம்பெறும்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சொற்றொடர் இறுதியில். முற்றுப்புள்ளி பார்த்தீங்கன்னா சொற்றொடர் இறுதியில் இடம்பெறும். மற்றது பார்த்தீங்கன்னா வினையெச்சம், ஒரே எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் தொடர்ந்து வரும் இடங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வரும், அரைப்புள்ளி தான் வரும். ஒருவர் கூற்றை விளக்குதல், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முக்காற்புள்ளி வரும். சொற்றொடர் வந்து முற்றுப்புள்ளி எங்கே வரும்னா சொற்றொடர் இறுதியில் தான். இந்த மாதிரி நிறுத்தற்குறிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போலாம் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாக கேட்குறாங்க. ஸோ புக்கில் இருக்கிற அந்த நிறுத்தற்குறிகள் பற்றின கண்டென்ட் வந்து நல்லா படிச்சுக்குங்க. யானையின் இளமை பெயர் கண்டறிக. யானை கன்று. யானையின் இளமை பெயரை கண்டறிக கன்று. பாத்திமா நன்றாக தேர்வு எழுதினாள். இது எந்த காலத்தை குறிக்கிறது? இறந்த காலம். பாத்திமா நன்றாக தேர்வு எழுதினால் இறந்த காலம். அவை வந்தன எனும் தொடர் எவ்வகை பாலை உணர்த்துகிறது? பலவின்பால். அவை வந்தன எனும் தொடர் எவ்வகை பாலை உணர்த்துகிறது? பலவின்பால். இரு திணைக்கும் பொதுவாக வரும் பெயர்கள் குழந்தை கதிரவன். இரு திணைக்கும் பொதுவாக வரும் பெயர்கள் குழந்தை கதிரவன். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன. கரும்புகள் அப்படிங்கிறது பன்மை, ஸோ உள்ளன அப்படின்னு பன்மையில் தான் வரணும்.
பியில் பார்த்தீங்கன்னா கரும்புகள் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கரும்புகள் அப்படிங்கிறது பன்மை, உள்ளதுன்னு ஒருமையில் வந்திருக்கு. அதே மாதிரியே கரும்பு உள்ளன, கரும்பு அப்படிங்கிறது ஒருமை. ஸோ சியும் தவறு. டியும் பார்த்தீங்கன்னா கரும்புகள் இருக்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான். காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன. இந்த கொஸ்டின் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. வண்ணங்கள் பயன்படுத்தாமல் வரைவது புனையா ஓவியம். வண்ணங்கள் பயன்படுத்தாமல் வரைவது புனையா ஓவியம். கலைச்சொல் தருக. அட்டானமி தன்னாட்சி. அட்டானமி தன்னாட்சி. அடாப்டர் என்ற சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தகவி. அடாப்டர் என்ற சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தகவி. சினிமட்டோகிராஃபி என்பதன் கலைச்சொல் ஒளிப்பதிவு. சினிமட்டோகிராஃபி என்பதன் கலைச்சொல் ஒளிப்பதிவு. நிகரான கலைச்சொல்லை கண்டறிக. ஹெட்செட் தலையணி ஒலிவாங்கி. ஹெட்செட் தலையணி ஒலிவாங்கி. கலைச்சொல் அறிக. பிரிடிக்சன் முன்கணிப்பு. பிரிடிக்சன் முன்கணிப்பு. கலைச்சொல்லை தேர்வு செய்க. பாம்டாப் கையக கணிப்பொறி. பாம்டாப் கையக கணிப்பொறி. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புதுமை பெண் திட்டம். இந்த இதில் கலைச்சொற்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்கூல் புக்கிலேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஆனால் சயின்ஸு, சோசியல் சயின்ஸு இந்த மாதிரியெல்லாம் போயிருக்காங்க. நான் எல்லா இதுக்கு முன்னாடி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 6th to 12th இருக்கிற தமிழில் இருக்கிற கலைச்சொற்கள் மட்டும்தான் கேட்டாங்க. இது group4க்கு அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நடந்த எக்ஸாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா அதையே திருப்பி கேட்காம மாற்றி கேட்டிருக்காங்க. நம்ம group4 மாதிரி அந்த என்ன சொல்கிறது கலைச்சொற்கள் அகர முதலிலிருந்தே போய் கலைச்சொற்களை கேட்காம இது வந்து ஸ்கூல் புக்லேயே வேறு தமிழ் இல்லாமல் மற்றது போயிருக்காங்க. ஸோ குரூப் 2க்கும் பார்த்தீங்கன்னா group4 அளவுக்கு கஷ்டமாகவும் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி மற்ற எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லாம் இருக்குல்ல, அந்த அளவுக்கு ஈஸியாகவும் கேட்டுற மாட்டாங்க. இது வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு மாடரேட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்காது. ஏன்னா இது வந்து என்ன சொல்கிறது ப்ரிலிம்ஸ் தான், ஜஸ்ட்டு குவாலிஃபையிங் எக்ஸாம் தான், மெயின்ஸ் இதுக்கு இருக்குது. ஸோ அதனால் இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்காது. நீங்கள் ஸ்கூல் புக்கில் எல்லா ஸ்கூல் புக், அதாவது சயின்ஸு, சோசியல் சயின்ஸ், சோசியல் சயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் வந்து தமிழ் அளவுக்கு அதிகமாக இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்சால் அதையும் பார்த்துக்குங்க. அப்புறம் மேக்ஸுக்கும் ஜிகேவுக்கும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தமிழை பொறுத்த வரைக்கும் என்ன புக்கில் நம்மக்கிட்ட இருக்கோ அது எதுவும் தப்பு பண்ணிடாமல் அதை கரெக்டாக பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. இதில் நெக்ஸ்ட்டு கொஸ்டின், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புதுமை பெண் திட்டம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புதுமை பெண் திட்டம். பழமொழியின் பொருள் கண்டறிக. உழைப்பின்றி ஊதியமில்லை, உழைக்கிறவரே ஊதியம் பெறுவார். உழைப்பின்றி ஊதியமில்லை. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி, உழைக்கிறவரே ஊதியம் பெறுவார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தென்னங்குரும்பை. இதுதான் சரி. குதிரை குட்டின்னு வரும், ஆனால் குதிரை கன்றுன்னு கொடுத்துருக்காங்க. சாவி கொத்து, ஆனால் சாவி கோவைன்னு கொடுத்துருக்காங்க. கூரை வேய்தனர், கூரை வேய் அப்படி தான் வரும், ஆனால் கூரை இடுன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே தப்பு. இதில் சரி என்னன்னா அந்த ஆப்ஷன் பி தென்னங்குரும்பை அப்படிங்கிறது தான் சரி. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. உள்ளங்கை நெல்லிக்கனி வெளிப்படைத்தன்மை. உள்ளங்கை நெல்லிக்கனி வெளிப்படைத்தன்மை. தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுக. சிறு வயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் டேஸ் என் மனதில் பதிந்தன பசுமரத்தாணி போல. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சிறு வயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் பசுமரத்தாணி போல என் மனதில் பதிந்தன. உவமைகளால் விளக்கப்பெறும் பொருள் கண்ணும் கருத்தும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கருத்தில் கொள்ளுதல். கண்ணும் கருத்தும் கருத்தில் கொள்ளுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் மொழிபெயர்க்கவும். இது என்னன்னா ஹேபியஸ் கார்பஸ் ஆட்கொணர்வு மனு. ஹேபியஸ் கார்பஸ் ஆட்கொணர்வு மனு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதிலிருந்து கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் அட்வான்ஸ்டு புக் 11th 12th வந்திருக்கு. ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னா ஆட்கொணர்வு மனு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து எழுதுக. பாவர்ட்டி வறுமை. பாவர்ட்டி வறுமை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். டெலிமெட்ரி தொலை அளவியல். டெலிமெட்ரி தொலை அளவியல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுது. டெம்பஸ்ட் பெருங்காற்று. டெம்பஸ்ட் பெருங்காற்று. தமது வீட்டில் வட்டத்தொட்டி எனும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தியவர் யார்? டி.கே. சிதம்பரநாதர். தமது வீட்டில் வட்டத்தொட்டி எனும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தியவர் யார்? டி.கே. சிதம்பரநாதர். தேம்பாவணி டேசாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது 17ஆம் நூற்றாண்டு. தேம்பாவணி டேசாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது 17ஆம் நூற்றாண்டு. தமிழன்னைக்கு தொண்டாற்றிய ஜியு போப் பிறந்த ஆண்டு எது? கிபி 1820. தமிழ் அன்னைக்கு தொண்டாற்றிய ஜியு போப் பிறந்த ஆண்டு எது? கிபி 1820. மூன்று என்ற எண்ணு பெயர் திராவிட மொழிகளில் ஒன்றான தெலுங்கில் எவ்வாறு வழங்கப்படுகிறது? மூடு. மூன்று என்ற எண்ணு பெயர் திராவிட மொழிகளில் ஒன்றான தெலுங்கில் எவ்வாறு வழங்கப்படுகிறது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மூடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியாக சீர்பிரிக்கப்பட்ட குறளை கண்டறிக. குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. இது அப்படியே எல்லாம் சேர்த்து கொடுத்துட்டாங்க. இது கரெக்டான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. நெக்ஸ்ட்டு, இறுதிச்சீரின் வாய்ப்பாடு கண்டறிக. இழுக்கா இயன்றது அறம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி நிறை மலர். இந்த அறம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பாடு என்னன்னா நிறை மலர். விடுபட்ட சீர் கண்டறிக. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டா பாற்றன்று. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மருந்தெனினும்.
கீழ்கண்ட திருக்குறளில் அணி இலக்கணத்தை கண்டறிக. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை உவமையணி. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை உவமையணி. இரு வினைகளின் பொருள் வேறுபாடறிந்து சரியான சொற்றொடரை கண்டுபிடி. விரிந்தது விரித்தது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒற்று பிழையற்ற தொடரை எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சிற்பக்கலையை போற்றி பாதுகாப்பது நமது கடமையாகும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. எழுத்து பிழையை திருத்தி எழுதுக. பூவை விட்டு இறங்காதே இறக்கை முறிந்த வண்ணத்து பூச்சியே. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இறங்காதேல பார்த்தீங்கன்னா ரா மாற்றி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே ரக்கை இதுக்கும் ரா மாற்றி கொடுத்துருக்காங்க. முறிந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரீ மாறி வந்திருக்கு. ஸோ இதில் வந்து கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னா வண்ணத்து பூச்சியேக்கும் பார்த்தீங்கன்னா 3 சுழியனுக்கு பதிலாக 2 சுழியன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ பூவை விட்டு இறங்காதே ரக்கை முறிந்த வண்ணத்து பூச்சியே. ஆப்ஷன் ஏ தான் சரி. நிகழ்கால தெரிநிலை பெயரெச்ச தொடரை எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ படிக்கின்ற பள்ளி. நிகழ்கால தெரிநிலை பெயரெச்ச தொடரை எழுதுக. படிக்கின்ற பள்ளி. வேர் சொல்லின் வினையாளனையும் பெயரை கண்டறிக. அறி அறிவார். அறி அறிவார். வேர் சொல்லை கொடுத்து வினையாளனையும் பெயர் உருவாக்கல். அகல். வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க. அகழ்வார். அகல் அகழ்வார். வேர் சொல்லின் வினைமுற்றை காண்க. வா வந்தனன். வா வந்தனன். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. ராமனுடன் எத்தனை பேர் கானகம் சென்றனர்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி எத்தனை. ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமையுள்ள எழுத்துக்களை எவ்வாறு அழைக்க வேண்டும்? இணை எழுத்துக்கள். ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமையுள்ள எழுத்துக்களை எவ்வாறு அழைக்க வேண்டும்? இணை எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக. சங்கு பந்தயம் சிறுவன் கடல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சங்கு பந்தயம். பிழையான சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வென்றான். வென்றான் பார்த்தீங்கன்னா ரா மாற்றி கொடுத்துருக்காங்க, இதுதான் பிழை. மற்றது கண்டான் நண்டு வண்டு இதெல்லாமே சரியாக தான் இருக்குது. பிழையான சொல்லை கண்டறிக வென்றான். நெக்ஸ்ட் கொஸ்டின், இனிமை கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்னுயிர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இன்னுயிர். இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். படிப்பறிவு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி படிப்பு கூட்டல் அறிவு. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. பல பொருள் தரும் ஒரு சொல்லை கண்டறிக. விளம்பு மொழி இயம்பு கூறு உரை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பேசு.
பல பொருள் தரும் ஒரு சொல்லை கண்டறிக. விளம்பு, மொழி, இயம்பு, கூறு, உரை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பேசு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். திருக்குறள் போன்ற அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும். டேஸ் அவை நம் வாழ்வை மேம்படுத்தும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஏனெனில். இது வந்து இணைப்பு சொல் கேட்டிருக்காங்க. திருக்குறள் போன்ற அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும், ஏனெனில் அவை நம் வாழ்வை மேம்படுத்தும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இயற்கை என்பது உயிர்களுக்கு கிடைத்த பெரும் பேறு, எனவே இயற்கையை போற்றுவோம். இயற்கை என்பது உயிர்களுக்கு கிடைத்த பெரும் பேறு, எனவே இயற்கையை போற்றுவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அனிலம். அனிலம் அப்படின்னா காற்று. அனிலம் காற்று. எழுத்து வழக்கு புண்ணின் மேல் தடவுவது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ களிம்பு. புண்ணின் மேல் தடவுவது களிம்பு. இருபொருள் தருக. உறக்கம் அறிவு வலிமை. உறக்கம் அறிவு வலிமை. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி விளையாட்டு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு வணிகம், பெரு வணிகம், ஏற்றுமதி, இதெல்லாம் வணிகம் சார்ந்த சொற்கள். ஆனால் இந்த விளையாட்டு அப்படிங்கிறது தான் வேறையாக இருக்குது. ஸோ இதுதான் பொருந்தா சொல். பொருந்தா சொல்லை கண்டறிக விளையாட்டு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நாற்று, கன்று, குருத்து, பிள்ளை முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? இளம் பயிர் வகை. இதுவும் பார்த்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் அந்த தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற லெசன்லேருந்து தான் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டினும். நாற்று, கன்று, குருத்து, பிள்ளை முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? இளம் பயிர் வகை. பெயர் முக்காற்புள்ளி மணிமேகலை இதில் இடம்பெற்றுள்ள நிறுத்தற்குறியை கூறுக. இது பார்த்தீங்கன்னா அந்த கோலனை வந்து முக்காற்புள்ளின்னு சொல்லுவாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி முக்காற்புள்ளி. பெயர் மணிமேகலை இதில் இடம்பெற்றுள்ள நிறுத்தற்குறி கூறுக முக்காற்புள்ளி. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறுத்தற்குறி இந்த மாதிரி கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இது வந்து புக்கில் அந்த கண்டென்ட் படிச்சுட்டு போனால் தான் நமக்கு வந்து இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஜென்ரலாக நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு போனோம்னா இந்த மாதிரி கேட்குறப்ப வந்து நமக்கு வந்து லாக் ஆயிடுவோம். நெக்ஸ்ட்டு, ஒரே எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் தொடர்ந்து வருகின்ற இடங்களில் எவ்வகை நிறுத்தற்குறி இடுதல் வேண்டும்? அரை புள்ளி. ஒரே எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் தொடர்ந்து வருகின்ற இடங்களில் எவ்வகை நிறுத்தற்குறி இடுதல் வேண்டும்? அரை புள்ளி. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான், அந்த மாதிரி. நல்லவன் வாழ்வான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அரை புள்ளி, அதுக்கப்புறம் தீயவன் தாழ்வான் அந்த மாதிரி வரும். இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம இதுலேயே ப்ரீவியஸ் கொஸ்டினில் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இங்கே வந்து என்ன ஆன்சர்னா அரை புள்ளி அப்படிங்கிறது தான் சரி. வினைக்கு ஏற்ற மரபு சொல்லை கண்டறிக. முறுக்கு தின்றான், முறுக்கு தின்றான். புலியின் ஒளிமரபு சொல்லை கண்டறிக. உருமும், புலி உருமும்.
பிறவினை வாக்கியத்தினை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அவனை திருந்தச் செய்தான். பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. அவனை திருந்தச் செய்தான். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கண்ணன் நேற்று வந்தான் தன்வினை. கண்ணன் நேற்று வந்தான் தன்வினை. செயபாட்டு வினையை எடுத்தெழுதுக. கையை தரையில் ஓங்கி அடித்தார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கை தரையில் ஓங்கி அடிக்கப்பட்டது. இதை வந்து கையை தரையில் ஓங்கி அடித்தார், இதை செயப்பாட்டு வினையாக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கை தரையில் ஓங்கி அடிக்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 6. தொகாநிலை தொடர் பார்த்தீங்கன்னா 9. இங்கே தொகைநிலை தொடர் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 6. தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். கலைச்சொல்லை தெரிவு செய்க. மார்பிள் சலவைக்கல். மார்பிள் சலவைக்கல். கலைச்சொல்லை தேர்ந்தெடு. கஸ்டடியன் பொறுப்பாளர். கஸ்டடியன் பொறுப்பாளர். கலைச்சொல் தருக. ஒர்க்ஷாப் பற்றை. ஒர்க்ஷாப் பட்டறை. ஒர்க்ஷாப் அப்படின்னா பட்டறை. கலைச்சொல் அறிக. ட்ரேட்மார்க் வணிக குறியீடு. ட்ரேட்மார்க் வணிக குறியீடு. பழமொழியின் பொருள் கண்டறிக. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நாய் தன் குட்டியை மழையிலும் வெயிலிலும் பாதுகாக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு உரமிட வேண்டும், சூரியன் தன் கதிரால் வெளிச்சம் தரும், உரமிட்டால் விவசாயம் செழிக்கும். இதெல்லாம் இதுக்கு பொருந்தாமல் இருக்குது. இதுக்கு கரெக்டாக பொருந்தினது எதுனா அந்த ஆப்ஷன் சி தான். நாய் தன் குட்டியை மழையிலும் வெயிலிலும் பாதுகாக்கும். இதுதான் தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் அப்படிங்கிறதுக்கு பொருத்தமாக இருக்குது. பழமொழியின் பொருள் கண்டறிக. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வயதிருக்கும் போது உழைத்து பிழைத்து கொள்ள வேண்டும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், வயது இருக்கும் போது உழைத்து பிழைத்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட்டு மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நெற்றால். நெற்றால் இதுதான் சரி. அணில் குட்டின்னு கொடுத்துருக்காங்க, அணில் பிள்ளை அப்படின்னு வரும். மூங்கில் கொல்லைன்னு கொடுத்துருக்காங்க, மூங்கில் தோட்டம்னு நினைக்கிறேன். வைக்கோல் கூட்டம்னு கொடுத்துருக்காங்க, வைக்கோல் போர். ஸோ இதில் வந்து சரியாக இருக்கிறது என்னென்னா இந்த நெற்றால் அப்படிங்கிறது தான் சரி. மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வேலங்காடு. இதுதான் சரி, ஆப்ஷன் சி வேலங்காடு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோளத்தோப்புன்னு கொடுத்துருக்காங்க, சோள கொல்லைன்னு வரும், தென்னந்தோப்புன்னு வரும், ஆனால் தென்னங்கூட்டம்னு கொடுத்துருக்காங்க. முருங்கை தோட்டம்னு வரும், ஆனால் முருங்கை குறும்பைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கரெக்டாக இருக்கிறது வேலங்காடு அப்படிங்கிறது தான் சரி. நெக்ஸ்ட்டு கீழ்கண்ட பத்தியை படித்து சரியான விடையளிக்கவும். இந்தியாவின் முதல் யானை பாகனாக அஸ்ஸாம் மாநிலத்தைச் சேர்ந்த பார்வதி பருவா இருக்கிறார். இந்த ஆண்டு குடியரசு தின விழாவில் பத்ம விருதுகள் பெற்று குடியரசுத் தலைவரால் கௌரவிக்கப்பட்ட 132 பேரில் பார்வதி பருவாவும் ஒருவர். யானைகள் பாதுகாப்பு, மீட்பு, யானைகள் மனிதர்கள் மோதலை தடுப்பதற்காக இவர் எடுத்த நடவடிக்கைக்காக பத்மஸ்ரீ விருதை பெற்றுள்ளார். இதிலிருந்து கொஸ்டின், இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னா, பார்வதி பருவா எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? அஸ்ஸாம். பார்வதி பருவா பெற்ற விருதின் பெயர் பத்மஸ்ரீ. மேற்குறித்த குடியரசு தின விழாவில் கௌரவிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 132. பார்வதி பருவா இந்தியாவின் டேஸ் யானை பாகனாக இருக்கிறார். முதல் யானை பாகனாக இருக்கிறார். பார்வதி பருவாவுக்கு பத்மஸ்ரீ விருது யாரால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது? குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். பிரவுசர் உலாவி. பிரவுசர் உலாவி. குடும்ப உறவுகள் அன்பு எனும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்தும் பாவேந்தரின் நூல் எது? குடும்ப விளக்கு. குடும்ப உறவுகள் அன்பு எனும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்தும் பாவேந்தரின் நூல் எது? குடும்ப விளக்கு. விரல் நுனி என்ற நூலை இயற்றிய கவிஞரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தாராபாரதி. விரல் நுனி என்ற நூலை இயற்றிய கவிஞரை கண்டறிக தாராபாரதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணதாசனின் இயற்பெயரை கண்டறிந்தெழுதுக. முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயரை கண்டறிந்தெழுதுக முத்தையா. நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நில அடிப்படையில் எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? 3. திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நில அடிப்படையில் எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? 3. திராவிட மொழிகளில் பிறமொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி எது? தமிழ். திராவிட மொழிகளில் பிறமொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி எது? தமிழ். மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. பொருளை கண்டறிக. என்புதோல் போர்த்த. என்பு, இதுக்கான பொருள் என்னன்னா எலும்பு. என்பு எலும்பு. இந்த வீடியோவில் 100 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த கொஸ்டின் பேப்பர் தான் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக தமிழ் எலிஜிபிலிட்டி நடந்த கொஸ்டின். நம்ம எல்லாமே தமிழ் எலிஜிபிலிட்டிக்கும் கொஸ்டின் பேப்பர்லாம் கலெக்ட் பண்ணி போட்டுட்டோம். இந்த group4 exam இந்த group2 exam நல்லா எழுதுங்க. தமிழுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய டைம் கொடுக்குறத விட மேக்ஸுக்கும் ஜிகேவுக்கும் கொடுத்து நல்லா படிங்க. எக்ஸாம் வந்து நல்லா எழுதுங்க. All the best. நன்றி, வணக்கம்.